ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, உன் முருகப்பெருமான் சத்தியமிட்டு சொல்கின்றேன். இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமானது நடக்கப் போகின்றது. இரட்டிப்பு மகிழ்ச்சியானது உன்னை தேடி வரப்போகின்றது. எனக்கான மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் எப்போதுதான் நடக்குமோ என்று நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை தான் உனக்காக உன் முருகன் கொடுக்கப் போகின்றேன். நான் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். இனி எல்லா விஷயங்களும் நீ மனதார மகிழும்படி சந்தோஷமாகவும் இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் இருந்த துன்பமாகிய முடிச்சுக்கள் எல்லாம் அவிழ்ந்து உனக்கு மகிழ்ச்சியானது கிடைக்கப் போகின்றது. உனக்கு ஒரு அதிர்ஷ்ட கதவையே உன் முருகப்பெருமான் உனக்காக கொடுத்திருக்கின்றேன். அதை திறக்கும் தருணமானது இப்போது வந்துவிட்டது. அந்த அதிர்ஷ்ட கதவுக்குள் நீ நுழைகின்ற திறவுகோலாக உன்னுடைய நம்பிக்கைதான் இருக்கப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு எனக்கு எல்லாமே நல்லது நடக்கும் என்று முழுதாக நம்பினால் நிச்சயமாக நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறிவிடுவாய். ஒருத்தர் நம்பிக்கையோடு நல்லது நடக்கும் என்று நினைத்து கொண்டு என்னுடைய வேலை தொடுகிறார்களோ அந்த வேலானது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் செய்து கொடுக்கும். உனக்கான நல்ல காலம் இப்போது வந்துவிட்டது. உனக்கு நல்லது நடக்காது என்று சொல்லி சொல்லியே உன் மனதிற்குள் ஒரு துன்பத்தை விதைத்து விட்டார்கள். ஆனால் அந்த துன்பமானது இப்போது நீங்கப் போகின்றது. எப்போது இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில் வந்தேனோ அப்போதே உன் வாழ்க்கையில் இருந்த துன்பங்கள் எல்லாம் விலக ஆரம்பித்து விட்டது. உன் வாழ்க்கையில் நான் நடத்தி முடிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாவற்றையும் உனக்காக நான் செய்து முடித்து விட்டேன். அதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் இப்போது உருவாக்கி வைத்து விட்டேன். இப்போது உன் அப்பா உன்னை தேடி வந்தேனோ அப்போதே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தீபத்தை நான் ஏற்றி வைத்து விட்டேன். அந்த சுடரானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் பிரகாசத்தை கொடுக்கப் போகின்றது. என் வேலினுடைய ஒளியும் என் பார்வையினுடைய ஒளியும் உன் மீது பட்டுவிட்டது. உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலக ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு முறையும் வேலுண்டு வினை இல்லை என்று நீ சொல்லும் நேரம் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்த கெட்ட வினைகள் எல்லாம் தீர ஆரம்பித்து விட்டது. முருகாசரணம், கந்தாசரணம், கதிர்வேலா சரணம் என்று ஒவ்வொரு நாளும் என்னை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ ஒவ்வொரு முறையும் என்னை அழைக்கும் போதும் நான் மனம் குளிர்ந்து போகின்றேன். உன் வாழ்க்கையையும் அவ்விதமே குளிர வைக்க வேண்டும் என்றுதான் உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க உன் வீடு தேடி வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் விலக ஆரம்பித்து விட்டது. உன் மனதில் உள்ள திட்டங்களை எல்லாம் நீ சரியாக பொறுமையாக செயல்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற தயாராகி விடுவாய். எந்த குழப்பம் வந்தாலும் உடனே அதை தவிடுபொடியாக்கிவிடு. நீ செல்லுகின்ற வழியானது எப்போதும் சரியான ஒரு வழியாக இருக்க வேண்டும். கவலைகளை நிறைந்ததாக இருக்கக்கூடாது. எதை செய்ய வேண்டுமானாலும் அதை பொறுமையோடு செய்ய ஆரம்பித்து விட்டால் நிச்சயம் உனக்கு அதில் கிடைக்கக்கூடிய நன்மையானது வெற்றியானதாகவே இருக்கும். உனக்குள் இருப்பவன் நான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் உன்னுடைய திட்டங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்காதே. உன் வேலை முடியும் வரை அமைதியாக இரு. அதை தைரியமாக செய்து முடி.
நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் வெற்றியை பார்த்து பலரும் ஆச்சரியப்படத்தான் போகின்றார்கள். உனக்கான இரட்டிப்பு மகிழ்ச்சியானது உன்னை தேடி வந்து சேரும். உனக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன். நிச்சயமாக அதை கொடுத்தே தீருவேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்த நினைப்பவர்களுக்கு மத்தியில் நீ கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் நீ தைரியத்தோடு எதிர்கொண்டால் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் உன்னோடு இருக்கின்றேன். வேலும் மயிலும் சேவலும் துணை என்று ஒவ்வொரு நாளும் நீ சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக என்னுடைய துணை உனக்கு எப்போதும் இருக்கும். என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் துணையாக இருந்து உன்னை நல்ல விதமாக வாழ வைக்கும். நீ மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழப்போகின்றாய். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை தேடி வரும். உன்னை சுற்றி இருந்த இருளெல்லாம் விலகி நீ ஒளிமயமான பிரகாசமான ஒரு வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன் முருகன் உனக்கு கொடுக்கும் வாக்கு இது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நான் சத்தியமிட்டு சொன்னபடியே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இரட்டிப்பு மகிழ்ச்சியை உனக்காக கொடுக்கப் போகின்றேன். இதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நிம்மதியும் சந்தோஷமும் எப்போதும் உனக்கு நிலைத்திருக்கும்.